Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை நிர்வாகிகள் நடத்தக்கூடிய ஜோதிட துவக்க விழா மென்மேலும் வளர்ச்சியடைய எமது வாழ்த்துக்கள். இப்போ இந்த விழாவுக்கு எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க. கடைசியாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ராமநாத சாமியுடைய ஆசீர்வாதம் கிடைக்க, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருக்குமே ராமநாத சுவாமியுடைய ஆசீர்வாதம் கிடைக்க நான் அந்த இறைவனை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு பேர் உண்டு. திண்டுக்கல்னா பூட்டு, மணப்பாறைனா முறுக்கு, மதுரைனா மல்லி, ராமநாதபுரத்துக்கு மட்டும்தான் புனித பூமி அப்படிங்கிற பேர் உண்டு. அந்த புனித பூமியிலிருந்து வந்திருக்கேன். அந்த வாய்ப்பு அங்கே நீங்கள் உலகிலேயே முதல் முதலாக தோன்றிய சிவன் கோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட வல்லமை வாய்ந்த அந்த புனிதமான ஸ்தலத்திலிருந்து இவர்களை இந்த அகத்தியர் ஜோதிட வித்தியாலய அறக்கட்டளையை வாழ்த்துவதற்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்து அழைத்தமைக்கு ரொம்ப நன்றி. இப்போ இந்த விழாவில் ரொம்ப சிறப்பாக நம்ம தங்கப்பாண்டியன் ஐயா அருமையாக பேசிட்டு சின்னராச ஐயா பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, அவருடைய யூடியூப் பூரா கரெக்டாக எட்டு மணிக்கு வெளியாகும். பார்த்துருப்பீங்க, அவர் யூடியூப்பில் பூரா சின்னராச ஐயாவுடைய யூடியூப்பில் வீடியோ எட்டு மணிக்கு வெளியாகும். என்ன போடுவாருன்னு பார்த்தீங்கன்னா, எது நெகட்டிவாக இருக்கோ அதை பாசிட்டிவாக மாற்றி போட்டுருவார். ஏழாம் இடத்துல சனி ராகு இருந்தால் கல்யாணம் நடக்காதாமல அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த இடத்தினுடைய அதிபதி பலமாக இருந்தால் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். நீங்கள் ஜாதகத்தை பொறுத்தளவில் பிரபஞ்சம்தான் ஜாதகத்தை உணர்த்தும். நிறைய புஸ்தகங்களை படித்து நமக்கு பலன் இல்லை. இப்போ நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், ஜாதகத்தை எந்த குருநாதரிடமும் கற்றுக்கொள்ளாமல் படித்தவனா. அந்த ஜாதகத்தில் இப்போ முதல்ல முதல்ல பேசின முருகேசன் ஐயா நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பேசினது யார்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலசுப்ரமணிய ஐயாவா? சுப்பிரமணிய ஐயா. அதாவது குருவோட ஜாதகத்தில் புதன் இருந்தாலோ புதனோட ஜாதகத்தில் குரு இருந்தாலோ ஜோதிடம் வரும்னு சொன்னார். நான் இதை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பள்ளிப்பாளையம் மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். குருவோட சாரத்தில் புதன் இருந்தால் நல்ல குருமார்கள் மூலமாக ஜோதிடம் வரும்.
அதே மாதிரி புதனோட ஜாதகத்தில் குரு இருந்தால் குருவே இல்லாமல் ஜோதிடம் வரும். குரு தேவையில்லை, நமக்கு அதுவே வரும். ஜோதிடத்தை படிச்சுக்கிறதுல வெறும் ராசி கட்டத்தை மட்டும் பார்த்து பலன் சொல்ல பழகிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு எதுக்குமே தேவையில்லை. நம்ம சொல்லுவோம் இல்லையா, யோகம், திதி, கரணம் எதுவுமே பார்க்க வேண்டாம். பன்னெண்டு கட்டத்தை மட்டும் பலமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா புரியும். ஒரு ஜாதகத்தில் நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஒன்று அஞ்சு ஒன்பது பலமாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஒன்றாம் இடம் என்பது லக்னாதிபதி, ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், ஒன்பதாம் இடம் என்பது தகப்பனார் அப்பாவளிகள்னு சொல்லுவோம். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது பலமாக யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் இருக்கோ நீங்கள்லாம் மிகப்பெரிய ஜோதிடராக வர முடியும். மிகப்பெரிய ஒரு பெரிய ஆளுமை சக்தி இருக்க வர வர முடியும். மற்ற எல்லாமே வேண்டாமா, ரெண்டாம் இடம் வேண்டாமா சார், பதினோராம் இடம் வேண்டாமான்னு நிறைய கேட்பாங்க. ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் இதுக்குள்ளே அடங்கிரும். நீங்கள் லக்கணாதிபதி ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் ஆறாம் இடமும் எட்டாம் இடம் அதை அதுக்கு கீழே இருந்ததுன்னா எவ்வளவு பிரச்சனை கடன் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிச்சிட முடியும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் பலமாக இருந்தால் தாத்தா காலத்தில் உள்ள பூர்வ புண்ணியம் உங்களை தூக்கி நிறுத்தும். ஒன்பதாம் இடம் பலமாக இருந்தால் உங்கள் அப்பா உங்களுக்கு வேண்டியதை எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவார், இதில் ஒன்றும் பயம் இல்லை சார். இப்போ இதில் ஐந்தாம் இடம் ஒரு ஜாதகத்தை நான் வந்து அதை சுருக்கமாக சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் சனி கேது, சந்திரன் கேது, சந்திரன் ராகு, சூரியன் ராகு அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ஐந்தாம் இடமும் கெட்டு போயிருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு குலதெய்வ குற்றம் இருக்குது, பித்திருக்கள் தோஷம் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் ஒரு பையனுக்கு ஜாதகம் எழுத கொடுக்குறாங்க. அந்த ஜாதகத்தை நம்ம எழுதி அவங்க கையில் கொடுத்துட்டோம். இந்த பையனை ஐந்து வயது வரை பத்திரமா பார்த்துக்கோங்க, அப்புறம் பயம் இல்லைன்னு கொடுத்துட்டோம். கரெக்டாக அந்த பையன் அஞ்சு வயசுல இறந்து போயிட்டான். அவங்க அம்மா அலறி அடித்து ஓடியாந்தாங்க. ஏன் அஞ்சு வயசு எழுதி பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னீங்க, அதை ஏற்கனவே சொல்லியிருக்கலாமேன்னு கேட்டாங்க. அதில் என்ன காரணம்னா, ஐந்தாம் இடத்துல சூரியன் ராகு, ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி எட்டாம் இடத்தினுடைய சாரம் பெற்று கெட்டு போச்சு. அவனுடைய அந்த கரெக்டாக அஞ்சு வயசுல எட்டாம் இடம் வேலை செய்து எட்டாம் இடத்து அதிபதி பாதக ஸ்தானத்திலிருந்து சனி சூரியன் பார்வையில் இருக்கு, அப்ப ஆயுளுக்கு கண்டம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்லியிருந்தோம். அவன் இறந்து போயிட்டான். அந்த அம்மாவுக்கு ரெண்டே ரெண்டு குழந்தையில ஒரு பையன் இறந்து போயிட்டான். அப்ப இன்னொரு குழந்தை இருந்தா தானே, எனக்கு இன்னொரு குழந்தை வேணுமே, இல்லைன்னா நான் செத்தே போயிருவேங்குது. அவங்களுக்கு சொன்ன பரிகாரம் என்ன தெரியுமா? உங்களுடைய பித்திருக்கள் தோஷத்தை கழிக்கக்கூடிய பரிகாரம் என்ன சொன்னா தெரியுமா? ராமேஸ்வரத்துல போய் ஒரு மூணு மணி நேரம் இந்த பித்திருக்கள் தர்ப்பணத்துக்கான யாகத்தை பண்ணிட்டு வந்து குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வச்சுட்டு உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வம் கோயிலில் எலுமிச்சம்பழமும் குங்குமமும் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு ஒரு தேங்காயில் சந்தனம் குங்குமம் பூசி வீட்டில் சாமி படத்தில் ஒரு வெங்கல தாம்பாளத்தில் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு மணி சுக்கிர ஓரையில் அந்த தேங்காயை வச்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுங்கன்னு சொன்னோம். அடுத்து உங்களுக்கு அதே வாரிசு அதே ஆண் குழந்தை கிடைக்கணும். மறுபடியும் ஆண் குழந்தை பிறந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், கட்டத்தை பார்த்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். நீங்கள் நிறைய பேருக்கு பார்ப்பாங்க, ஒன்பதாம் இடம் கெட்டு போயிருக்கும். ஒன்பதாம் இடத்துல என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் ராகு கூட்டணி போட்டு இருக்கா. ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி மறைமுக ஸ்தானத்தில் ஆறு எட்டுல இருக்காரா, அந்த வீட்டில் துர்மரணங்கள் நடந்திருக்கும். அப்பா வழிகளில் அப்பாவுடைய அப்பா, அப்பாவோட சேர்ந்த பெரிய அத்தை, அந்த மாதிரி பெரியப்பா, அவங்களுக்கு ரெண்டு மனைவி இருக்கும், ரெண்டு கணவன் இருக்கும், அல்லது ரெண்டு பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். நீங்கள் இதை கரெக்டாக எழுதி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். ஒன்பதாம் இடத்துல இந்த மாதிரி நிலைப்பாடுகள் இருந்தா கண்டிப்பா. நீ அதே மாதிரி நம்ம இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் கெட்டு போய் இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஒரு பையனுக்கு திருமணமே நடக்கலை, முப்பத்தெட்டு வயசாச்சு. அப்ப என்ன காரணம்னு கேட்குறான். ஏழாம் இடத்தினுடைய அதிபதி கேதுவோட சாரத்தில் மக நட்சத்திரத்தில் ஏழாம் இடத்து அதிபதியும் ரெண்டாம் இடத்து அதிபதியும் இருக்கு. அப்ப பிதர்கள் தோஷம், முன்னோர்கள் சாபம் வந்துருச்சா, அப்ப அவனுக்கு திருமணம் நடக்கல. இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? ராமநாத சுவாமி ராமேஸ்வரத்துல போய் குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தையும் குளிச்சுட்டு அங்கே நீங்க பாப்பீங்க, தேவி பட்டணத்துல ராமர் தன்னுடைய பிரம்மகசி தோஷத்தை கழிச்ச இடம். அந்த இடத்துல அந்த ஒன்பது நவக்கிரகங்கள் இருக்கு. அதை சுத்தி வழிபாடு பண்ணிட்டு மங்களநாதர் மங்களேஸ்வரி அப்படிங்கிறது உத்தரகோசமங்கலம் உங்க எல்லாருக்கும் தெரியும். உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில். அங்கே வராகி அம்மனும் இருக்கு. தஞ்சாவூருக்கு அடுத்து மிகப்பெரிய கோவில்ங்கிறது உத்தரகோசமங்கலம் தான். பெரிய வராகி அம்மன் சிலை இருக்கு. அந்த அம்மனை கும்பிட்டுட்டு அதுக்கு மஞ்சள் அரைச்சு கொடுத்துட்டு அந்த மங்களநாதரையும் மண்ணுக்கு முன் பிறந்த மங்களேஸ்வரி அந்த ஆலயத்துக்குள்ள போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு சிறப்பாக இருக்கும். அது கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா முகவை டிவி, அஸ்ட்ரோ டிவி, ஆர்எம்டி, வள்ளிடி ஜோதிடம் மூணு யூடியூப் சேனலையும் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இதை இதை நீங்கள் பார்க்கும்போது இப்போ இவங்களுடைய யூடியூப் சேனலை பாருங்க, Astro T V Karur Astro online Astro T V Karur டிவின்னு போட்டிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக வரும். இந்த விஷயங்களை இன்னைக்கு ஆரம்பித்த நாளும் சிறப்பான நாள் தான். அப்போ நீங்கள் மங்களநாதன் மங்களேஸ்வரிக்கு ஒரு அர்ச்சனையை போட்டு வந்துட்டு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் ஆயிரும். நம்ம நிறைய கோயிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, ஒரு குறிப்பிட்ட கோயிலை கையில் எடுத்துக்கிட்டோம்னா போதும். அதே மாதிரி திருமணம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. இது நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை. பெண்களோட ஜாதகத்தில் நீங்கள் எந்த இடத்துல செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்துருக்கோ அவங்களுக்கு இந்த மாத சுழற்சிங்கிறது சரியா இருக்காது. உடம்புல சத்து குறைபாடுகள் இருக்கும். செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ அவங்களுக்கு கர்ப்பப்பையில நீர்க்கட்டிகள் இருக்கும், கேட்டால் தெரியும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அவங்களுக்கு? இப்போ குழந்தை வேணும். ஆண்களோட ஜாதகத்தில் ஏழாம் இடத்தினுடைய அதிபதி அலிக்கிரகத்துல இருந்து அதற்கு சாரம் கொடுத்த கிரகமும் அலிக்கிரகத்தில் இருந்துச்சுன்னா விந்தணுக்கள் குறைபாடு கன்ஃபார்மாக இருக்கும். விந்தணுக்கள் குழந்தை பிறவதற்கான வாய்ப்பு இருக்காது. ஒரு பையன் பத்து வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. அந்த மனைவியை கூட்டிகிட்டு வர்றான் ஜாதகம் பார்க்கறதுக்கு. பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு ஜாதகம் நல்லா இருக்கு, இந்த பையனுக்கு தான் விந்தணுக்கள் குறைபாடு இருக்கு. ஆனால் அவன் ஏற்றுக்கலை. நாம சொன்னா போய் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணிட்டு வாப்பா, உனக்கு தான் குறைபாடு இருக்குன்னு. நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு தான் விந்தணுக்களுடைய அந்த அணுக்கள் இருக்கு. ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு வந்தால் தான் குழந்தை வர முடியும். செக் பண்ணிட்டு வந்த பிறகு தான் சொல்கிறான், உண்மையிலேயே எனக்கு தான் சார் குறை இருக்குன்னு. அப்போ அந்த பிள்ளைய டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? குழந்தை யாருக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன பரிகாரம் சொன்னோம்? குலதெய்வ குற்றம் தான் அது. அப்போ இது என்ன செய்யணும்னா ஒன்பது நவக்கிரகத்துக்கு நவக்கிரக பூஜை பண்ண சொல்லுங்க. யாருக்கு குழந்தை இல்லாட்டாலும் சரி, ஒன்பது நவக்கிரகத்துக்கும் நவக்கிரக பூஜை பண்ணணும். அப்படி எப்படி பண்றது? ஒன்பது நவக்கிரகத்துக்கும் ஒன்பது நவதானியம், ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு வெத்தலை, பதினெட்டு பாக்கு, அதே மாதிரி நல்லெண்ணெய், ஒம்பது தேங்காய், பூவு, சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாமே வச்சு அதுக்கு நவக்கிரக பூஜை பண்ணணும். அந்த கிரகத்தை ஒம்பது சுற்று சுற்றணும். சுற்றிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு அந்த தெய்வத்துக்கு அபிஷேகங்கள் பண்ணிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வரணும். திருச்செந்தூர் போயிட்டு வந்து நாற்பத்தி எட்டு நாள் அவங்க கணவன் மனைவியாக இருக்கக்கூடாது. நாற்பத்தெட்டு நாள் கணவன் மனைவியாக இல்லாமல் நம்ம சொல்கிற இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் அவங்க கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா கன்ஃபார்மாக குழந்தை பிறக்கும். கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இது ஒருத்தருக்கு ரெண்டுக்கு இல்லை, விளையாட்டுக்கு சொல்லலை, நான் சும்மா சொல்லலை, ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன். இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். நீங்கள் இந்த கொரோனா டயத்தில் பார்த்தோன்னா இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அழுத அழுகைனா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, போட்டு பிரட்டி எடுத்துச்சு ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா விருச்சிக ராசியை. அவங்கெல்லாம் போன அதிகமான போன அவங்ககிட்ட இருந்தா வரும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களை யார் சார் சரி பண்ண முடியும்? விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு உபதேசம் செய்யக்கூடிய ராசி எதுவா இருக்கும்? மீனமாக தான் இருக்கும். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மீன ராசியை சேர்ந்தவருடைய ஆலோசனை கேட்டால் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அந்த விருச்சிக ராசிக்கு ஒரு வீடியோ போட்டேன் நான். அந்த வீடியோ லட்சம் விவர்ஸை தாண்டி போச்சு போட்ட உடனே. அப்ப எவ்வளவு பேர் விருச்சிக ராசி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதுக்கு ஒரு கதை சொல்லியிருந்தேன், அது உண்மையா நடந்த விஷயம்தான். ஆனால் அது நிறைய பேர் அதை வந்து காமெடியாகவும் பேசியிருந்தாங்க கமான்ல, ஆனால் சூப்பரையான்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, ஒருத்தர் இங்கேருந்து தச்சு வேலை பார்க்கறதுக்கு அப்படியே இன்னொரு ஊருக்கு, பக்கத்து ஊருக்கு போறாரு. அப்பெல்லாம் அப்படிதான் வேலை இருந்துச்சு. அப்போ ஒரு இடத்துல இருந்து சவுண்டு கேட்குது, அண்ணே இங்கே வந்துட்டு போ அப்படின்னு. அங்கே போறாரு. ஒரு பானை நிறைய தங்க காசு இருக்கு, இதை எடுத்து உன்னோட துண்டில் கொட்டிக்கங்கிறாரு. இவர் எடுத்து அவர் வேட்டியை விரிச்சு கொட்டிக்கிட்டார். திரும்ப அந்த இடத்துல அந்த என்ன சொல்லுதுன்னா, ஒரு கை நிறைய அள்ளி திரும்ப அந்த பானையில போட்டுருங்கிறாரு. இவருக்கு மனசு வரல, தங்க காசு இல்லையா, ஒரு ரெண்டு மூணு மட்டும் எடுத்து போட்டுட்டு மிச்சத்து பாரம் முடிஞ்சு கட்டிட்டு போயிட்டாரு. கட்டிட்டு போய் வேலை பார்க்குற இடத்துல கொண்டு போய், அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கீழே அந்த இரவாரம் சொல்லுவான், அந்த சட்டம் இருக்கும் இல்லையா, அதில் கொண்டு கட்டி தொங்க போட்டார். அப்போ இவருக்கு சமைக்கிறதுக்கு அந்த வீட்டுக்கார அம்மா பருப்பு வாங்குறதுக்கு கடைக்கு போகுது, கடை திறக்கல. அப்போ இந்த ஆசாரியத்தை கேட்குது, ஐயா அது என்ன முடிச்சு? அம்மா அந்த வந்த எனக்கு தெரிஞ்சவங்க தோரம் பருப்பு கொடுத்தாங்கம்மா, அதை கட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இந்த அம்மா பார்க்குது, தோரம் பருப்புங்கிறாரே, பருப்பு இல்லையா, அந்த அதில் கொஞ்சம் எடுத்து நம்ம இவருக்கு சாம்பார் வச்சுட்டு அப்புறமா வாங்கி அதில் கொட்டி வச்சிருவோம்னு சொல்லி அதை எடுத்து அவுத்து பார்த்தா பூரா தங்க காசு. விடுமா, தூக்கி அது பானையில் கொட்டிடுச்சு. எந்த அளவுக்கு கட்டியிருந்தாரோ அந்த அளவுக்கு தோரம் பருப்பு வாங்கி கட்டி தொங்க போட்டுருச்சு. இவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமா திரும்பி வரும்போது அந்த முடிச்சு அவிச்சு பார்க்குறாரு, தோரம் பருப்பா இருக்கு. அம்மா நான் அது வச்சிருந்தேன் இது வச்சிருந்தேன். அந்த அம்மா சொல்லிடுச்சு, எல்லாரும் சாட்சி இவ்வளவு பேர் இருக்கே, இவர் என்ன சொன்னாரு, நான் கேட்கும்போது என்ன சொன்னார், துவரம் பருப்புன்னு தானே சொன்னாரு, இப்ப என்ன அப்படி இப்படிங்கிறார். ஒண்ணுமே பேச முடியல. இவர் அழுதுகிட்டே அதை எடுத்துட்டு வந்துட்டாரு. அதே இடத்துக்கு வர்றாரு, அதே இடத்துல அதே இடத்துல இருந்து சவுண்ட் கேட்குது, இங்க வானேன்னு கூப்பிடுது. போறாரு. போகும்போது அந்த வேட்டியை விரிச்சு நீ போட்டு போனில அதை எடுத்துக்க, தங்க காசு போட்டு போனார்ல எடுத்து போட்டு போனார், அதை எடுத்துக்க அப்படின்னு. நீ என்னை ஏமாத்திவிட்ட, நீ எனக்கு ஆசையை கொடுத்து மோசம் பண்ணிவிட்டான்னு அது அங்கே கத்துறாரு. அப்ப சொன்னார் அவரு, இந்த தங்க காசுகள் யாருக்கு போக வேண்டியதுன்னா விருச்சிக ராசியை சேர்ந்த அந்த பெண்மணிக்கு போக வேண்டிய தங்க காசு, அதை கொடுத்து விடுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தேன். அந்த வீட்டுக்கு நீ தான் போன, நீ மீன ராசியை சேர்ந்தவன், நீ தான் அதை கொடுக்கணும், அதனால உன்கிட்ட கொடுத்து அனுப்புனேன். அப்பவாவது உன்கிட்ட சொன்னனே கை நிறைய அள்ளி போடணும், போட்டியா? போடலையே. அப்போ இருக்கிறத எடுத்துட்டு போனாங்க, எடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இவர் அப்பதான் தெரிஞ்சது, அந்த அதை போட்ட உடனே அந்த விருச்சிக ராசிக்கான பலம் பலமான ஒரு நிலை இருந்தது. உலகம் முழுவதும் அவ்வளவு கிளையன்ட்ஸ் இருந்தாங்க, அவ்வளவு பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. நிறைய நேரம் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். அண்ணன் பக்கத்தில் நிற்கிறாரு. நிறைய பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த ஜாதகத்தை பற்றி நம்ம பேசணும்னா தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம கொடுக்கலாம். நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னா, திருமணம் நடக்கலை, அதே மாதிரி ரொம்ப பொருளாதாரத்தில் அடி வாங்குறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் ரெண்டு கிரகங்கள் மூணு கிரகங்கள் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. தெய்வ குற்றங்கள் இருக்கும். உங்களுடைய பரம்பரையில் யாராவது உங்கள் வீட்டில் உங்களுடைய இடங்கள்ல கோவில் கட்டி கும்பிட்டுருப்பாங்க, அல்லது கோயில் சொத்தை விற்றுருப்பாங்க. இதனால இந்த ஜனனத்தில் அவங்க பொருளாதாரத்தில் ரொம்ப அடிபடுறாங்க.
இப்போ நீங்கள் இந்த இந்த இதை இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாவே எடுத்துக்கலாம் அதை. அதே மாதிரி பூச நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஒரு தெய்வ வழிபாடுகள் இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் பெண் தெய்வ வழிபாடு ஏதாவது ஒரு வழிபாடுகள் இருக்கும். கேது அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சுருக்கமாக எடுத்துக்கலாம். அவங்க வீட்டில் வாக்கு முறை இருக்குது, அவங்க அப்பா தாத்தா காலத்தில் ரெண்டு மனைவிகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மக நட்சத்திரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்குது அப்படின்னா பித்திருக்கள் தோஷத்தால் இந்த குடும்பம் குழந்தை பாக்கியத்துக்காக போராடுதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கோ இறந்த தோஷம் இருக்கு, பசுமாடுகளை கொன்ன தோஷம் இருக்கு. இது நீங்கள் சொல்லி பாருங்க, பலன் சரியா வரும். மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.